இங்கிலீஷ்ல வந்து first person, second person, third person சொல்லுவோமா இல்லையா?
ஆ ஆ.
அதே மாதிரி சம்ஸ்கிருதத்திலும் உண்டு.
ம்.
பிரதம புருஷா, மத்தியம புருஷா, உத்தம புருஷா. புரியுறதா?
ஆ.
ஆ.
இந்த பிரதம புருஷா அப்படின்றது யார பத்தி சொல்லும் அப்படின்னா தேர்ட் பர்சனை பத்தியே சொல்லும். சரியா? பிரதம புருஷா யார பத்தி சொல்லும்?
Third person.
Third person. Third person.
என்னை பத்தி சொல்லாது, உங்களை பத்தி சொல்லாது, மூணாவது மனிதரை பத்தி சொல்லும். அவன்.
அதாவது தமிழ்ல சொன்னா தன்னிலை முன்னிலை படர்க்கை, அதுதானே மகோதயா?
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி சரியா?
First second.
இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். சஹா. சரியா? அடுத்தது துவம், அகம்.
துவம் துவம் அகமா துவம் அவம்.
துவம். சரியா?
ஆ.
ஓகேவா?
ஆ.
ஆமா மகோதயா.
இப்போ நீங்க ஏதாவது ஒரு கிரியாபதம் எடுத்துக்கோங்க. நான் ஒரு கிரியாபதம் சொல்றேன்.
படதி, சக படதி.
வெரி குட், நல்லா சொன்னீங்க. நானும் அதான் சொல்ல, படதி இல்லையா? நான் இப்ப இங்க எழுதணும், படதின்னு எழுதணும். இந்த மூணு பேர் இருக்காங்களே, இவங்களுக்கு என்ன தெரியுமா? சஹானா அவன்னு அர்த்தம். சரியா? துவம் அப்படின்னா நீ அப்படின்னு அர்த்தம். அகம் அப்படின்னா நான் அப்படின்னு. இப்ப இந்த படதின்ற இந்த கிரியாபதத்தை இங்க போடலாமா, இங்க போடலாமா, இங்க போடலாமா?
சக படதி தான்.
சகால போடணும்.
சக பக்கத்துல தான்.
சஹாக்கு பக்கத்துல போடலாமா? கரெக்டா?
ஆ, ஆம்.
Ten out of ten. சஹா படதி, சஹா படதி. புரியுதா?
ஆ.
ஆம்.
சரி. அடுத்தது ரெண்டாவது துவம் அப்படின்னு இருக்கு. இப்ப துவம் அப்படின்ற இடத்துல இந்த பட்டத்தையே அப்படியே போட்டுடலாமா?
போடக்கூடாது.
ஆஹா, போடக்கூடாது மகோதயா.
நீ படிக்கிறாய்.
போடக்கூடாது. கரெக்டா?
ஆஹா.
ஆமா.
என்ன
பட்டசி.
ஒரே நிமிஷம் இருங்கோ.
சவுண்ட் எதுவும்
இருங்க, இருங்க, ஒரே
துவம் பட்டாசியா?
ஆஹா, பட்டத்தி பட்டக வரும் இல்லையா?
அ, இல்ல இல்ல. துவம் படசி படசி.
பட்டாசி. இல்ல பட்டாத்தி.
பட்டசி.
துவம்.
ஆஹா.
நோ நோ, துவம் படசி தான்.
எல்லாரும் சொல்லிடுங்க.
தெரியவே இல்லையே மாமா.
இல்லம்மா, நீங்க எல்லாருமே வந்து நிறைய யோசிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க.
ஆமா, போர்டு தெரியல.
அப்படிலாம் யோசிக்காதீங்க, பொறுமையா கத்துக்கோங்க. சஹா படதி.
படத்தி.
ஓகேவா?
ஆ. ஆ.
துவம் படசி.
படசியா?
பட்டசி.
ம்.
புரியுறதா?
படசி. ஓ.
அகம்
பட்டாமி.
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 ஓ, இப்பதான் பட்டாமின்னு வருது.
அகம் எவ்வளவு?
பட்டாமி.
அகம் பட்டாமி.
பட்டாமி.
புரியுறதா?
ம்.
ஆமா ஆ.
சரி, இங்க பட்டத்தின்னு இல்ல, இங்க காதத்தின்னு இருக்கு. இப்ப ஸ்ரீனிவாசன் சுவாமி சொல்லுங்க பாக்கலாம். சஹ துவம் அகம் இது மூணுக்கும் அந்த காததி காது தாத்து வரும்போது எப்படி வரும்?
அதே தான் அதே தான் வரும்.
சக காததியா?
சஹ காததி, துவம் காதசி, அகம் ஆம், காதாமி வருமா?
கரெக்ட், காதாமி.
காதாமி. Okay.
Ten out of ten. அடுத்தது தர்மாம்பால்மா.
ஆ, சொல்லுங்க.
கிரீடதி. இந்த இடத்துல பட்டதி இல்ல, கிரீடத்தின்னு இருக்கு. நீங்க சொல்லுங்க.
கிரீடதி, கிரீடசி, கிரீடாமி.
கிரீடா.
கிடையாது, மார்க் கொடுக்க மாட்டேன், கண்டிப்பா கொடுக்க மாட்டேன். இதோட சேர்த்து சொன்னாதான் மார்க் கொடுப்பேன்.
ஆ. ஓ, சக கிரீடதி, ஆ, துவம் கிரீடசி, அகம் கிரீடாமி.
புரியுறதா?
ஆ, புரியுது.
Out of ten. அடுத்தது லாவண்யா ஆதிகேசவன்மா.
आं महोदय।
இங்க பட்டதி இல்ல, அதை மறந்துருங்கோ. இங்க பிபத்தின்னு இருக்கு. இங்க என்ன இருக்கு?
पिबति।
குதிக்குது.
ஆ சொல்லுங்க.
सः पिबति, त्वं पिबसि, अहं पिबामि।
வெரி குட், நன்னா சொன்னீங்க. அடுத்தது கிருஷ்ணவேணிமா, ரெடியா?
ஆ ஆ.
இங்க பட்டத்தின்னு இல்ல, இங்க தாவதி அப்படின்னு இருக்கு.
என்னது தாவத்தியா?
தா தாவதி,
தாவத்தி குதிக்கிறது. ஆ.
குதிக்கிறது, ஓடுறது, ஓ தாவதி ஓடுறது.
சக தாவதி. சக தாவதி துவம் தாவாசி.
தாவசி.
தாவசி அகம் தாவாமி.
Very good, ten out of ten. அடுத்தது உமாமா. உமாமா ரெடியா?
நான் ரெடியா இருக்கேன், ரெடியா இருக்கேன், சொல்லுங்க மகோதயா.
இங்க பட்டத்தின்னு இல்ல, இங்க பட்டத்தின்றதுக்கு பதிலா என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தா கச்சதின்னு இருக்கு.
Has anybody heard of this before?
என்ன இருக்கு?
கச்சதி. ஆ சொல்றேன் மகோதயா. சக கச்சதி, துவம் கச்சசி, அகம் கச்சாமி.
Very good, very good, very good. நல்லா சொன்னீங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸ். ரோகிணி கண்ணன்மா ரெடியா?
ரெடி மகோதயா.
இங்க பட்டத்தின்னு இல்ல, பஷ்யத்தின்னு இருக்கு. என்ன இருக்கு?
பஷ்யதி. ஸோ சக பஷ்யதி, துவம் பஷ்ய பஷ்யசி, அகம் பஷ்யாமி.
புரிஞ்சுதா?
புரிஞ்சது மகோதயா.
நான் யாரையாவது கேட்காம விட்டுட்டேனா?
என்ன கேட்கலைங்க.
கிருஷ்ணவேணி கிருஷ்ணவேணிமாவை கேட்கலையா?
கிருஷ்ணவேணி கேட்கலைங்க. ஆமாங்க.
சரி, ஓகே, நீங்க சொல்லுங்க. இப்போ இந்த இடத்துல வந்து பட்டதி இல்ல, ஆகச்சதி அப்படின்னு இருக்கு. என்ன இருக்கு?
ம். ஆகச்சதி. சக ஆகச்சதி. துவம் ஆகச்சசி. அகம் ஆகச்சாமி.
Very good, ten out of ten. எல்லாருமே டென் அவுட் ஆஃப் டென். இப்போ புரியுறதா? அப்போ நம்ம வந்து ஒரு சென்டென்ஸ் சொல்றோம். என்ன சொல்றோம்? அகம் கிருஹே வசதின்னு சொல்லிடுறோம். அப்படின்னா ரைட்டா?
மாட்ரா பண்ணு.
வசாமி வரணும் மகோதயா.
தப்பு, வசாமி சொல்லணுமே.
அந்த அந்த இடத்துல அது மாதிரி சொல்லக்கூடாது. அகம் கிருஹே வசாமி, அகம் சென்னை நகரே வசாமி, அகம் தில்லி நகரே வசாமி, அகம் பாரத தேசே வசாமி, இத மாதிரி சொல்லிட்டே போலாம். புரியுறதா?
ஆமா மகோதயா.
சரி, நான் அகம்னு சொல்லல, நான் என்ன பண்றேன், அவனை பத்தி பேசிட்டு இருக்கேன், சஹா அப்படின்னு சொல்றேன். அப்ப நான் சொல்லும் போது சஹா பாரத தேசே, அப்புறம் என்ன வரணும்?
வசசி.
வசதி.
வசதி. வசதி.
வசசி சொன்னது யாரு?
வசதி.
வசதி.
ஆஹ் வசசி சொன்னா எனக்கு தெரியாதுப்பா, ஃபைன் கட்டணும் அவெல்லாம்.
வசதி.
ஆ, என்ன சொல்லணும்? வசதியா மகோதயா?
வசதி.
ஆமா.
புரியுதா?
ஆ,
வசதி.
சஹா பாரத தேசே வசதி, சஹா தில்லி நகரே வசதி, சஹா சென்னை நகரே வசதி, சஹா கிராமே வசதி.
வசதி.
புரிஞ்சுதா?
புரிஞ்சிருச்சு.
புரியுது.
அப்போ நம்ம இப்போ அகம் பார்த்தோம், சஹா பார்த்தோம், கரெக்டா? துவம்னு இருக்கு. துவம் பாரத தேசே என்ன வரும்?
வசசி.
வசசி.
சசி.
புரியுறதா? துவம் தில்லி நகரே என்ன இருக்கும்?
வசசி.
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 புரிஞ்சுதா? இதே மாதிரிதான் எல்லாமே. சரியா?
சரி சுவாமி.